வணக்கங்க. இன்றைக்கி நம்ம கசப்பே இல்லாமல் பாவக்காய் பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோங்க. நான் வந்து 4 பாவக்காங்க பெரிய பீஸாக தான் இருக்கும். அதை வாங்கி நல்லா அலசிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து பிஞ்சு விதை வந்து கொஞ்சம் பிஞ்சாக இருக்குது, அதனால் நம்ம அப்படியே சேர்த்திக்கலாம். முத்தில் விதை இருந்தால் நீங்கள் எடுத்துகிட்டு இது மாதிரி ஹோல்ஸ்க்காக இந்த மாதிரி எடுத்துருங்க. இப்போ வந்து நான் ஒரு கடாயை வச்சுருக்கேன். அந்த கடாயில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. முதல்ல இந்த பாவக்காய் வந்து நம்ம எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். அப்போதான் இந்த கசப்பு இல்லாமல் இருக்கும். இப்போ எண்ணெயிலே நல்லா இது மாதிரி வதக்கி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு நல்லா எண்ணெயிலேயே வதக்கி வச்சுங்க. நம்ம எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு கசப்பு தன்மை இருக்காதுங்க. நல்லா எண்ணெயிலே இந்த மாதிரி வதக்குங்க. இது இப்போ இதை எடுத்து ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயிலைங்க நம்ம காய் எடுத்துட்டோம். அதே கடாயில் ஒரு கரண்டிங்க ஃபுல்லாக குழி கரண்டியில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். 1/4 ஸ்பூன் ஜீரகம். இது நல்லா பொரிஞ்ச பிறகு பெரிய வெங்காயம் ஒன்று பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, பெரிய சைஸில். பூண்டு ஒரு 10 பல்லு. இன்னும் நல்லா பொரியணுங்க. பொரிஞ்ச பிறகு தான் நம்ம வெங்காயம் சேர்க்கணும். இதுலேயே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வதங்கின பிறகு பெரிய தக்காளிங்க 2 கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். நான் புளி சேர்க்கலைங்க, அதனால தக்காளி வந்து பெரிய சைஸில் 2 எடுத்திருக்கேன். இது நல்லா வதங்கிட்டேங்க. எண்ணெயிலே நல்லா வதங்கினாங்க. பாவக்காய் பொரியலுக்கு எப்பவுமே எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்திக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கிட்டுங்க. இப்போ நம்ம எண்ணெயில் வதக்கி வச்சிருக்க பாவக்காய் சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, பாவக்காய் சேர்த்து நல்லா வதக்கிடணுங்க. இந்த அளவுக்கு வதக்கிட்டு நம்ம மிளகாய் பொடி சேர்த்துக்கலாங்க. மிளகாத்தூள் கலந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 4 ஸ்பூன் மஞ்சத்தூள். உப்பு வந்து கல் உப்பு வேண்டாங்க, சால்ட் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் போட்டு வரும் நல்லா கலட்டி விட்டுட்டு தண்ணி வந்து கொஞ்சமாக தெளித்து மூடி வச்சிருந்தாங்க. நம்ம ஏற்கனவே எண்ணெயில் வதக்கி வச்சுருக்கோம், அதனால நம்ம தண்ணி கொஞ்சமாக தெளிச்சுக்கலாம். நல்லா மிளகாத்தூள் எல்லாம் இதில் ஊறுறப்பல நல்லா கலந்து விட்டுருங்க.
நல்லா அப்படி கலந்து விட்டுட்டு தண்ணி வந்து நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. மூடிட்டு நடுவில் ஒரு முறை கலந்து விடுங்க, அப்படியே விட வேணாம். நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்கு பாருங்க. காய் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கலாங்க. தூவிட்டு வரும்போது நல்லா கலந்து விட்டுருங்க. இல்லைங்க, மருத்துவ குணம் கொண்ட பாவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த காய் வந்து குழந்தைங்களுக்கு வாரத்தில் ஒரு நாள்லாம் செஞ்சு கொடுத்தா கூட வயிற்றுல இருக்கிற பூச்செல்லாம் இது ஆயிடுங்க. வயிறு வலிக்கு, மற்றபடி சூடு தணிக்கிற காய்ங்க. இதுலேயும் நீர் சத்து இருக்குது. அதனால இது மாதிரி செஞ்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம். இது ரசம் வச்சுட்டு இந்த காய் பொரியல் பண்ணி செஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நான் ரசம் வச்சுருக்கேன். ரசம் ஏற்கனவே வீடியோ போட்டுருக்கேன். சாதத்தோட வச்சு எப்படி சாப்பிட்றதுன்னு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸாக கூட பாவக்காய் பொரியல் ரசம் சேர்த்து சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்கள் வீட்டில் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.